சீஸ் போட்டு மேகி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிடுங்க. ஒரு பீஸ் மேகி எடுத்து அந்த தண்ணி கொதித்த உடனே மேகியை போட்டுருங்க. மேகி போட்டு இதை மாதிரி கலரி விட்ருங்க. மேகியை இப்போ இந்த சுடு தண்ணியில் உடச்சி போட்டுருங்க. உடச்சி போட்டு நல்லா இதை மாதிரி கொதித்தோடனே கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வேகாமல் போயிடும். இதை மாதிரி நல்லா கலரி விட்டுருங்க. மேகி வெந்துருச்சு. இப்போ மசாலா அதில் தூவிடுங்க. தூவிட்டு நல்லா கலரிடுங்க. கலரிடுங்க. தண்ணியும் சுண்டிடுச்சு. நல்லா கலரி விட்டுட்டு எனக்கு நல்லா கலரிட்டிங்களா? இப்போது 2 ஸ்பூன் சீஸ் எடுத்துங்க. மேலே அப்படியே தூவிடுங்க. 2 ஸ்பூன் அழகாக தூவிட்டு நல்லா கலரி விட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், சீஸ் வெந்துருச்சு. அந்த சூட்லேயே வெந்துடும். சீஸை வந்து காய் சீவம் பாருங்கள், அதில் சீவி வச்சுக்கோங்க. இதை மாதிரி மேகி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு சீஸ் போட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் இது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு சீஸ் போட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் இது.